ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாங்களா? சுவையான எறா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாங்களா? அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தை நம்ம எடுத்துக்கலாம். அந்த பாத்திரத்தில் நம்ம இப்போது பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து வெங்காயத்தை போட்டு கொஞ்ச நேரம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கின பிறகு இந்த மாதிரி ஸ்டேஜ் வரும். இப்போது தனியாத்தூள், மிளகாத்தூள் அண்ட் then தேவையான அளவு உப்புலாம் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ப்ரானையும் கூடவே என்ன பண்ணிக்கோங்க, சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு இந்த மாதிரி தான் நல்லா அழகாக கொதிச்சு வரும். கொதிச்சு வரும்போதே வாசம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி அது கொதிக்கட்டும், அப்படியே விட்டுடுங்க. நல்லா கொதித்த பிறகு ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி அதை கலரி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தான் அது இருக்கும். தண்ணி வந்து நம்ம எப்போவுமே சரியான அளவு வந்து ஊற்றணும், இல்லைன்னா சாதம் வந்து குழஞ்சி போயிடும். இன்றைக்கி நாங்கள் வீட்டு அரிசி தான் வந்து எடுத்திருக்கோம். அதுக்கு 1க்கு 2ன்ற அளவில் வந்து நாங்கள் தண்ணி ஊற்றிருக்கிறோம். இது நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம பார்த்திங்களா எவ்வளோ அழகாக வந்து கொதி வருது. கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஹாஃப் பாயில் வந்து அது ஆகணும். அரிசி பாதி அளவுக்கு வெந்து வரும். இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்த பிறகு இன்னொரு தடவை நம்ம என்ன பண்ணலாம், அதை நல்லா கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தம் போட்டுடலாம். தம் போடுறதுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை ஒரு பாத்திரத்தில் எடுத்து இந்த மாதிரி மூடியை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து அந்த பாத்திரத்தை வந்து நம்ம வைக்கணும். அதை எப்படி செய்யணுன்ட்டு இப்போ நாங்கள் காட்டுறோம் பாருங்கள். ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நல்லா கொதித்த தண்ணியை எடுத்து சூடாக அந்த டம் போட்ட பாத்திரத்துக்கு மேலே வந்து நம்ம வச்சிடணும். ஒரு 20 மினிட்ஸ் போல் வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த தம்லேயே வந்து அதை விட்டுறணும். ஸோ 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம அதை திறந்து பார்க்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. ஸோ இதை என்ன பண்ணலாம், அடியிலேருந்து விட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒன்ஸு கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப குழச்சிடக்கூடாது. அடியிலேருந்து எடுத்து அப்படியே மேலாப்பில் வந்து விடணும். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, ரொம்ப சுவையாக இருந்துச்சு. நீங்களும் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப